ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பரில் மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஃபஸ்ட்டில் நாலு கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கீழ்காணும் பின்னங்களை தசம எண்களாக மாற்றுக. இப்போ இது பின்னமாக கொடுத்துக்கிறாங்க, நம்ம தசம எண்ணாக மாற்றணும். அப்போ தசம எண்ணாக மாற்றணும்னா கீழே பத்து, நூறு, ஆயிரம் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ ஃபஸ்ட் கொஷினில் பாருங்கள், பதினாறு பை ஆயிரம், ஆயிரம் இருக்கிறதுனால நம்ம இது பாருங்கள் பதினாறு பை ஆயிரம். அப்போது ஆயிரம்னா மூணு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது ஒன்று ரெண்டு தான் இருக்குது, இன்னொன்று வந்து நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஆறுன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் அதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு பை பத்து. அப்போது கீழே பத்து இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது எட்டுக்கு முன்னாடி புள்ளி வரும், மூணுக்கு அப்புறம். அப்போது அறுபத்தி மூணு புள்ளி எட்டுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின், மூணாவது பாருங்கள், ஒன்று பை இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று பை இருபதுனா கீழே பத்து, நூறு, ஆயிரம் அந்த மாதிரி வரும். அப்போ பத்து வராது. நூறுனா இருபதை எதால் பெருக்குனீங்கன்னா நூறு வரும், அஞ்சால். இப்போ அஞ்சால் பெருக்குனீங்கன்னா மேலேயும் கீழே அஞ்சால் பெருக்கணும். அப்போ ஒன்று பெருக்கல் அஞ்சு பை இருபது பெருக்கல் அஞ்சு, அப்போது அஞ்சு பை நூறுன்னு வரும். அப்போது நூறுனா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும், ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று வந்து நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சுன்னு வரும். அப்போ மூணாவதுக்கு இதுதான் ஆன்சர். அடுத்தது நாலாவது, நாலாவது பாருங்கள், மூணு பை ஐம்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது நம்ம நூறாக மாற்ற மாட்டோம், ரெண்டால் பெருக்கணும்னா நூறாக மாறும். அப்போது மூணு பெருக்கல் ரெண்டு பை ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போ மூ ரெண்டு எவ்வளோ? ஆறு, ஐம்பது ரெண்டு நூறு. அப்போது நீங்கள் ஆறை நூறால் வகுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும், ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று நம்ம பூஜ்ஜியம் சேர்த்து அப்போ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டில் இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றை பின்னங்களாக மாற்றுக. இதுதான் ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க, நம்ம இது பின்னமாக மாற்றணும். அப்போது ஃபஸ்ட்டு கொஷின்னா இந்த இது முழுசாக எழுதிட்டு அதுக்கப்புறம் is equal to போட்டு நீங்கள் நான் எழுதுறது அப்படியே எழுதுங்க, புரிஞ்சுதுங்களா? அப்போது ஆறு நூறுகள்னால் ஆறு பெருக்கல் நூறு கூட்டல் மூணு பத்துக்கள்னால் மூணு பெருக்கல் பத்து, அதுக்கப்புறம் கூட்டல் மூணு ஒன்றுகள்னால் மூணு பெருக்கல் ஒன்று, அதுக்கப்புறம் பத்தில் ஒன்றுகள் கொடுக்கல, நூறில் ஒன்றுகள்னு சொல்லியிருக்கான். நூறில் இருக்கிறதுனால பத்து வந்து நம்ம பூஜ்ஜியம்னு எடுத்துக்கலாம். அப்போ பூஜ்ஜியம் பெருக்கல் ஒன்று பை பத்து, அதுக்கப்புறம் கூட்டல் ஆறுனா ஆறு பெருக்கல் ஒன்று பை நூறு, அதுக்கப்புறம் மூணுனா மூணு பெருக்கல் ஒன்று பை ஆயிரம். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது எப்படி வரும்னா is equal to ஆறுநூறு கூட்டல் முப்பது கூட்டல் மூணு கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் ஆறு பை நூறு கூட்டல் மூணு பை ஆயிரம் இந்த மாதிரி வருமா? அப்போது இதுக்கு எப்படி எழுதலாம்னா இது மு அறுநூற்றி முப்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மூணுன்னு வரும். அறுநூற்றி முப்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு தசம எண். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது அதே மாதிரி ரெண்டாவது இது ஃபுல்லாக எழுதிட்டு அதுக்கப்புறம் is equal to போட்டு மூணு ஆயிரங்கள்னால் ஆயிரத்தால் பெருக்கணும். அப்போ மூணு பெருக்கல் ஆயிரம் கூட்டல் மூணு நூறுகள், அப்போ மூணு பெருக்கல் நூறு கூட்டல் நாலு பத்துகள்னால் நாலு பெருக்கல் பத்து, ஒன்பது ஒன்றுகள்னால் ஒன்பது பெருக்கல் ஒன்று கூட்டல் அதுக்கப்புறம் ஆறு பத்துனா ஆறு பெருக்கல் ஒன்று பை பத்து. புரிஞ்சுதுங்களா? அப்போது மூணால் பெருக்கணும்னா மூவாயிரம் கூட்டல் முந்நூறு கூட்டல் நாற்பது கூட்டல் ஒன்பது கூட்டல் ஆறு பை பத்து. அப்போது இது ஒன்றுகள், இதுக்கப்புறம் தான் புள்ளி வரும். அப்போது மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு தசம எண் இப்படி வரும். புரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே மூணாவதுல ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், கீழ்கண்ட தசம எண்களை பின்னமாக மாற்றணும். நம்ம பின்னமாக மாற்றணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு. அப்போது ஃபஸ்ட் கொஷின் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 அஞ்சுனா இது பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று, பத்தாயிரத்தில் ஒன்று. அப்போ இது பத்தாயிரத்தால் வகுக்கணும். அப்போ பத்தாயிரத்தால் வகுத்திங்கன்னா அஞ்சு பை பத்தாயிரம்னு வரும். அப்போது அஞ்சு மேலே இருக்குன்னா ஒன்றா மாற்றணும், அப்போ தான் பின்னமாக வரும். அப்போது ஒன்றா மா மாற்றணுன்னா அது அஞ்சால் வகுக்கலாம். அப்போ மேலேயும் கீழே ரெண்டுமே அஞ்சால் வகுத்திடலாம். அப்போது அஞ்சு வகுத்தல் அஞ்சு பை பத்தாயிரம் வகுத்தல் அஞ்சு. அஞ்சுனா இது ஒன்றுன்னு ஆகிடும். இது அஞ்சால் வகுத்திங்கன்னா ரெண்டு அஞ்சு பத்து, இது மூணு பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ ரெண்டாயிரம்னு வருதுங்களா? அப்போது இங்கே ரெண்டாயிரம். அப்போ இதுக்கு பின்ன வடிவம் பார்த்திங்கன்னா ஒன்று பை ரெண்டாயிரம். அதே ரெண்டாவதுக்கு பாருங்கள், ஆறு புள்ளி இருபத்தி நாலு. அப்போது ஆறு புள்ளி இருபத்தி நாலு புள்ளிக்கு அப்புறம் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு. அப்போ ரெண்டு இருக்கிறதுனால நூறால் வகுக்கணும். அப்போது நூறால் வகுத்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தி நாலு பை நூறுன்னு மாறிடும். ரெண்டுமே வந்து நீங்கள் நாலால் வகுக்கலாம். அப்போ நாலால் வகுத்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தி நாலு பை நூறு ரெண்டுமே வகுத்தல் நாலு. அப்போது நாலால் வகுத்திங்கன்னா ஆறில் ஒரு முறை வருமா, மீதி ரெண்டுனா இருபத்தி ரெண்டு, ஐ நாள் இருபது, மீதி ரெண்டு இருபத்தி நாலு, ஆறு நாள் இருபத்தி நாலு. அப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு முறை வரும். நூறில் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி முறை வரும். அப்போ இதுக்கு பின்ன வடிவம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு பை இருபத்தஞ்சி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களே இருந்தது. மூணு கொஸ்டினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?